Hi, welcome to Annai Nursery Garden Mannargudi. இது பார்த்திங்கன்னா பாலூர் ரக ஒட்டு பலாக்கன்றுங்க. இதை நட்டிங்கன்னா ஒரு மூணு வருஷத்துக்குள்ளே அந்த சின்ன செடியை காய் வந்துடும். இது ஸ்வீட்டஸ்ட் வெரைட்டிஸ் தான். காயோட ப அந்த சொலை வந்து நல்ல இனிப்பாக இருக்கும். அதோட டெக்ஸ்டருமே பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, அந்த மாதிரி தான் இருக்கும். இது மாதிரி சின்ன செடி இருக்குது, பெருசு இருக்குது, மீடியம் சைஸ் இருக்குது. இது மூணு சைஸுமே நம்மள்ட்ட அவைலபிள் தான். செடியும் எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குன்னு பாருங்கள், நல்லாயிருக்கும். அதெல்லாம் மன்னார்குடியில் இருக்கீங்கன்னா நீங்கள் நேரில் வந்து கூட நீங்கள் வாங்கிக்கலாம், பார்த்து வாங்கிக்கலாம். வெளியூரில் இருக்கீங்க, உங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா இந்த வீடியோவிலே நம்பர் மென்ஷன் பண்ணியிருக்கேன், நீங்கள் அதுக்கு காண்டாக்ட் பண்ணி கூட வாங்கிக்கலாம். இது வீட்டுக்கு ஒரு செடி வளர்க்கணும்னு ஆசைப்பட்றீங்க, நல்ல பலாக்கன்றா இருக்கணும்னா இந்த ரகத்தை வாங்கி நடுங்க, நல்லாயிருக்கும். கடலோர பகுதியில் இந்த பலாக்கன்று வளராது, எந்த பலாக்கன்றுமே வளராது. கடலோர பகுதியில் உப்பு தண்ணி இருந்துச்சுன்னா வளராது. அதே மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் களிமண்ணாகவே இருக்குது, கடல் உப்பு தன்மையும் இருக்குதுன்னா இந்த பலாக்கன்று எந்த பலாக்கன்று வாங்கி போட்டிங்கனாலும் வளராது. மற்றபடி எல்லா ஏரியாலையும் நல்லா வளருங்க. இந்த ரகம் நல்ல வெரைட்டி, நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். வேணுங்கிறவங்க நம்ம நர்சரியிலேருந்து வாங்கிங்க. Thank you friends.